ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் பங்களாதேஷ் இந்த இரண்டு அணிகளும் இடையே நடைபெற்ற லீக் போட்டியில் தற்போது virat kohli அவர்கள் தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் rohit sharma அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ரியாக்ஷன் தான் தற்போது அனைவருக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த அளவுக்கு மோசமாக rohit sharma அவர்கள் virat kohli யை பார்த்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது பாகிஸ்தான் நாட்டில் champions trophy தொடர் நடத்தப்படுது. ஆனால் இந்திய அணிகள் விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்ல மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்த முறையில் போட்டி நடைபெறுது. இந்த நிலைமையில் முதல் போட்டியில் பாகிஸ்தான் அணியை அவங்களுடைய சொந்த மண்ணில் வீழ்த்தியிருக்காங்க நியூசிலாந்து. தற்போது இரண்டாவது போட்டியில் இந்தியாவும் பங்களாதேஷும் விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா முதல்ல பேட்டிங்கை தேர்வு பண்ணி விளையாண்டாங்க. ஆரம்பத்தில் அவங்க முப்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய போதும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. அந்த அணியில் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனான ஜாக்கர் அலி மற்றும் ஹிரிடாய் இவங்க இரண்டு பேரும் அணியை சரிவில் இருந்து மீட்டாங்க. இதில் ஹிரிடாய் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு பந்துகளை சந்திச்சு நூறு ரன்களை அடித்தாங்க. இதில் ஆறு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்கள் அடங்கும். ஜாக்கர் அலி நூற்றி பதினாலு பந்துகளை சந்திச்சு நாலு பவுண்டரியோடு அறுபத்தி எட்டு ரன்களை குவிச்சாங்க. இந்திய அணி தரப்பில் அபாரமாக பந்து வீசிய முகமது ஷமி பத்து ஓவருக்கு ஐம்பத்தி மூணு ரன்களை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை அள்ளுனாங்க. ஹர்ஷித் ராணா ஏழு புள்ளி நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டை எடுத்தாங்க. அக்சர் பட்டேல் இரண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. நாற்பத்தி ஒம்பது புள்ளி நாலு ஓவருக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த பங்களாதேஷ் இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்களை வந்து எடுத்தாங்க. இதனைத் தொடர்ந்து இந்திய அணி இருநூத்தி இருபத்தி ஒம்பது அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி தற்போது விளையாடி கொண்டிருக்காங்க. கேப்டனான rohit sharma பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நாற்பத்தி ஓரு ரன்களில் ஆட்டம் இழந்தாங்க. அடுத்து மூன்றாம் கள வீரராக வந்த virat kohli அவர்கள் மிகவும் மோசமான ஒரு ஷாட் மூலமாக அவங்க தன்னுடைய விக்கெட்டை பாயிண்ட் திசையில் இருந்த ஃபீல்டர்கிட்ட கேட்ச் கொடுத்து வெளியேறினாங்க. அவங்க அடித்த மிக மோசமான ஷாட்டை பார்த்து ரொம்பவே கடுப்பான கேப்டன் rohit sharma பார்த்தீங்கன்னா டக் அவுட்டில் இருந்து ரொம்பவே கோவத்தில் அவங்க ஒரு ரியாக்ஷனை கொடுத்தாங்க. இதுக்கு நீ இந்த ஷாட்டை ஆடாமலே இருந்திருக்கலாம், இந்த போட்டியில் உன்னை தேர்வு பண்ணதே தப்பு அப்படின்றது போல் அவங்க கொடுத்த ரியாக்ஷன் தான் தற்போது ரொம்பவே வைரலாக மாறிக்கிட்டு இருக்கு. பல விமர்சனங்களுக்கு மத்தியில் rohit sharma அவர்கள் virat kohli அவர்களை பிளேயிங் லெவனில் வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவை எடுத்திருந்தாங்க. மிக நீண்ட நாட்களாக அவங்க ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க, அவங்கள பிளேயிங் லெவனில் வைக்கக்கூடாது அப்படின்னு பல பேர் அவங்க மீது குற்றம் சுமத்திய போதிலும் rohit sharma அதை மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில் பங்களாதேஷ் போன்ற ஒரு சுமாரான அணிக்கு எதிராகவே மிக மோசமான ஷாட் மூலமாக தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் virat kohli அவர்களை பார்த்து rohit sharma கொடுத்த ரியாக்ஷன் தான் தற்போது அனைவருக்கும் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் virat kohli அவர்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்கள champions trophy தொடரில் அனைத்து போட்டிகள்லையும் விளையாட வைப்பேன், என்னுடைய அணியில் மிக முக்கியமான வீரர்னா அது வந்து virat kohli தான் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆனால் அவங்களே virat kohli அவர்களை பார்த்து இப்படி ஒரு ரியாக்ஷனை கொடுத்தது ரசிகர்களுக்கு கொஞ்சம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.